சொல்லுங்க, நான் எழும்புறது வரைக்கும் என் தேசம் பாழாதான் கிடக்கும். நான் எழும்பிட்டா பாழாய் கிடக்காது. ஏன்னா நான் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் நீ நெத்தி அடியாதான். ஹல்லேலூயா. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவள் அடித்தால் அடி நெத்தி அடி, விழுந்தான் காலடியில், அந்த இடத்தில் அவன் மடிந்து போனான் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் புரியுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு காரியம் சொல்லட்டா, நான் எழும்புனா என் கிராமத்தை சத்ருவானவன் மேற்கொள்ளவே முடியாது. ஹல்லேலூயா. அதை எத்தனை பலசாலியா இருக்கட்டும், எத்தனை படை வீரனா இருக்கட்டும், என் தெரியுமா, எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. கரங்களை உயர் சத்தமாய் ஹல்லேலூயா. அம்மா, தெபொராள் குடும்பம் பண்ணுமா? வீட்டுல சமைக்கணும், கணவருக்கு சாப்பாடு கொடுக்கணும், எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. நியாயாதிபதியா இருந்தாள். அவளை குறித்து அவள் தீர்க்கதரிசி என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல கவனிங்க, பெண்கள் யுத்தத்திற்கு செல்லாத காலத்தில் துணிகரமாய் சென்றவள் இந்த தெபோராள். ஹல்லேலூயா. துணிந்து எழும்புங்க, கர்த்தர் நம்மளை பயன்படுத்துவதற்கு வல்லமையுள்ளவராய் இருக்கு. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.